ஹாய், வணக்கம். This is Sundarkumar from Kallakurichi. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற newspaper analysis November 22, 2020. Moving on to the analysis, first one, G20 Summit 2020, G20 உச்சி மாநாடு. ஸோ இந்த ஆண்டுக்கான G20 உச்சி மாநாடு விர்ச்சுவல் கான்ஃபரன்ஸில் நடந்தது. ஸோ தலைமையேற்றது வந்து சவுதி அரேபியா. ஓகேங்களா? அந்த சவுதி அரேபியாவோட கிங்கு சல்மான் அவருடைய தலைமையில் விர்ச்சுவலாக நடந்தது நவம்பர் 21, 22. ஸோ நேற்றுக்கும் இன்றைக்கும் நடக்குது. ஸோ அதனுடைய இன்றைக்கி நடக்கிற முடிவு டிக்ளரேஷன்ஸ்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ G20ஓட தீம் இந்த வருஷத்துக்கு realising opportunities for 21st century for all. 21ஆம் நூற்றாண்டுக்கான இதை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்துக்கும் நினைவுபடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருப்பொருள் வச்சுருக்காங்க. ஸோ G20 பார்த்தோம் அப்படின்னா உலக அளவில் 85%, 85% வேர்ல்டு எக்கனாமி G20 கண்ட்ரிஸில் இருக்குது. ஓகேங்களா? வேர்ல்டு எக்கனாமியில் 85% வந்து G20 countries மட்டுமே வச்சுருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வருஷம், ஐ மீன் G20 2021, 2021இல் நடத்த போகிறது வந்து இத்தாலி. இத்தாலின்றதுலாம் நான் அப்புறம் இத்தாலி அப்படிங்கிறது அடுத்த வருஷம் வந்து நடத்தும். ஸோ இப்போ இந்த G20யில் எந்தெந்த நாடு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏஷியன் கண்ட்ரிஸ் வந்து 6: இந்தியா, சைனா, ஜப்பான், தென்கொரியா, சவுதி அரேபியா, இந்தோனேஷியா. ஆசிய கண்டத்துலேருந்து 6, ஐரோப்பாலேருந்து 5, France, Germany, England, Italy, Turkey. France, Germany, England, Italy, Turkey. வட அமெரிக்காலேருந்து 3, Canada, America, Mexico. Canada, America and Mexico. தென் அமெரிக்காலேருந்து 2, பிரேசில் மற்றும் அர்ஜென்டினா. பிரேசில், அர்ஜென்டினா. ஆப்பிரிக்காலேருந்து ஒன்றே ஒன்று, சவுத் ஆப்பிரிக்கா. ஆஸ்திரேலியாவிலேருந்து 1, ஆஸ்திரேலியா. அப்புறம் ஐரோப்பா மற்றும் ஆசியா ரெண்டுத்துக்கும் பொதுவாக இருக்கிற ரஷ்யா ஒன்று வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இதையெல்லாம் கூட்டணும் அப்படின்னா 6 + 5 11, 11 + 3 14, 14 + 2 16, 16 + 3 19. ஸோ இது கூட யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்துக்குது. ஸோ 20 வந்துடுது. ஓகேங்களா? யூரோப்பியன் யூனியனும் சேர்ந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் G20 நடக்கிறப்பையும் ஸ்பெயின் அண்டு ஆசியான், கரண்ட்டாக ஆசியான் எது நடத்துதோ இந்த வருஷம் வந்து வியட்நாம். ஓகேங்களா? அவங்க வந்து சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க G20 சம்மிட்டில். ஓகேங்களா? ஸ்பெயின், ஐரோப்பாலேருந்து ஸ்பெயின் நாடும் ஆசியான் அமைப்பில் எந்த நாடு ஆசியான் உச்சி மாநாடு நடத்துதோ அந்த வருடத்துக்கு அது வந்து எப்பயுமே வந்து G20 உச்சி மாநாடு நடக்கிறப்ப சீஃப் கெஸ்டாக இருப்பாங்க. ஸோ இதுதான். ஸோ ஆசியாவிலேருந்து தான் அதிகமான நாடுகள் இருக்குது. இன்ஃபேக்ட் ரஷ்யாவை நம்ம ஆசியாவில் சேர்த்தாலும் 7 வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. India, China, Japan, South Korea, Saudi Arabia, Indonesia. So இதுதான் G20ல் இருக்கிற நாடுகள்.
Next SITMEX 2020, SITMEX பார்க்கும் போதே தெரியுது. எஸ் அப்படிங்கிறது Singapore, I India, T Thailand, M maritime excise. ஓகேங்களா? ஸோ செகண்ட் எடிஷன் 2019 தான் இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. சிங்கப்பூர், இந்தியா, தாய்லாந்து நாடுகளுக்கான கடல்சார் ஒத்திகை பயிற்சி அந்தமான் கடலில் தொடங்கி இருக்குது. ஓகேங்களா? ஸோ நேத்திக்கும் இன்னைக்கும் நடக்கும். அந்தமான் கடலில் தொடங்கியிருக்கு SITMEX 2020. இப்போ தான் மலபார் முடிஞ்சது. ஓகேங்களா? இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த 4 நாடு சேர்ந்து நடத்த இந்த கடல்சார் ஒத்திகை பயிற்சி வந்து மலபார் 2 நாளைக்கு முன்னாடி தான் முடிஞ்சது. நேத்திக்கு SITMEX அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. எஸ் அப்படிங்கிறது சிங்கப்பூர், ஐ அப்படிங்கிறது இந்தியா, டி அப்படிங்கிறது தாய்லாந்து, எம் அப்படிங்கிறது மேரிடைம், இஎக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸைஸ். ஓகேங்களா? SITMEX 2020 Andaman கடலில் நடைபெற்றது. 3 நாடு சிங்கப்பூர், இந்தியா, தாய்லாந்து, மேரிடைம் கடல்சார் ஒத்திகை. நெக்ஸ்ட் ஒன் UNFPA award. ஓகேங்களா? ஸோ UNFPA அப்படிங்கிறது United Nations Fund for Population Agency அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ பூட்டான் அரசி, ஓகேங்களா, கியாலும் சாங்கே வாங்சக் அப்படிங்கிறவங்களுக்கு தரப்பட்டிருக்குது. ஸோ இண்டிவிஜுவல் தனிநபர் பிரிவில் வந்து இந்த அரசிக்கு வந்து விருது தந்திருக்கிறாங்க ஐநா சபை. ஸோ அவங்களுடைய ஒர்க்கு எதுக்காக தரப்பட்டிருக்கு அப்படின்னா ஜெண்டர் வயலன்ஸ், ஓகேங்களா, அதை எதிர்த்து போராடினதுக்காக இந்த விருது வந்து ஐநா சபை தந்திருக்கு. இன்ஃபேக்ட் அவங்க 2004 வந்து ரினியூ அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. RENEW, respect, educate, nurture and empowerment. இதுக்கு இந்தியா கூட உதவி செஞ்சிருக்குது ரினியூ அப்படிங்கிறது. அதே மாதிரி ஆர்கனைசேஷன் பிரிவில் வந்து இண்டிவிஜுவல் கேட்டகரியில் பூட்டான் அரசி, ஆர்கனைசேஷன் பிரிவில் வந்து ஹெல்பேஜ் இந்தியா அப்படிங்கிற ஒரு வாலண்டியர் ஆர்கனைசேஷன், ஓகேங்களா, வயதான நபர்களுக்கு உதவக்கூடியது, ஓகேங்களா, அந்த அமைப்புக்கு வந்து இந்த விருது ஐநா சபை அறிவிச்சிருக்கு. ஹெல்பேஜ் இந்தியா அப்படிங்கிறது that works on elder care. So இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு இந்தியர்கள் வந்து UNFPA award வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று வந்து இந்திரா காந்தி, இன்னொன்று வந்து JRD Tata. ஒன்று வந்து இந்திரா காந்தி, இன்னொன்று வந்து JRD Tata. இது கொஞ்சம் ஐநா சபை தரக்கூடிய நிறைய விருதுகளை இது கொஞ்சம் முக்கியமான விருதாக கருதப்படுது, UNFPA award. Next one, one liners. நேத்திக்கு November 21 World Fisheries Day. So இந்தியாவில் மீன்கள் உற்பத்திக்கு மாநிலங்களுக்கான விருதை வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. மரைன் ஃபிஷிங் வந்து ஒடிஷா, கடல்சார் மீன் பிடிப்பதில் வந்து ஒடிசா மாநிலம் சிறந்து விளங்குதும். இன்லேண்ட் ஃபிஷிங், ஓகேங்களா, அதுக்கு வந்து உத்தரப்பிரதேஷ் சிறந்து விளங்குவதும். மலை மற்றும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு வந்து அசாம் மாநிலத்துக்கும் விருது தரப்பட்டிருக்குது. அதே மாதிரி பெஸ்ட் ஆர்கனைசேஷன், சிறந்த அமைப்பு மீன்களுக்கானது வந்து தமிழ்நாடு ஃபிஷரிஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு விருது தந்திருக்கிறாங்க மத்திய அரசு. தமிழ்நாடு ஃபிஷரிஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு விருது தந்திருக்கிறாங்க.
புக்கு இன்னைக்கு நியூஸ் பேப்பர் அனாலிசிஸ்ல வந்திருக்கு. The end of an era, India exits Tibet. Cloud RP அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் திபெத்துக்கும் உள்ள பிரச்சனைகளை பற்றி இந்த புக்கில் விலாவரியாக சொல்லப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட் ஒன், கேப் ஜெமினி ஒரு IT company, France based ஒரு IT company. அவங்க வந்து ஷக்கி திருஷ்டிகான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க கம்பெனியில். இது எதுக்கு அப்படின்னா ரூரல் உமன், ஓகேங்களா, கிராமப்புற பெண்கள் வந்து வேலைக்கு எடுக்கிறது. பட்டதாரி, முதுகலை பட்டதாரி, டிப்ளமோ ஹோல்டர்ஸ், டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கிறவங்கள எப்பவுமே டயர் 1 சிட்டிஸில் மட்டுமே ரெக்ரூட் பண்ணிட்டு இருந்ததை இப்போ வந்து இந்த திட்டத்து மூலம், ஷக்கி திருஷ்டிகான் அப்படிங்கிற திட்டத்து மூலம் கிராமப்புற பெண்கள், ஓகேங்களா, கிராமப்புற பெண்களை அவங்க கம்பெனியில் ரெக்ரூட் பண்ணுறதுக்காக சொல்லிருக்காங்க. கேப் ஜெமினி அப்படிங்கிறது France based company, one of the most reputed IT company, ஓகேங்களா, ஷக்கி திருஷ்டிகான் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் ஒன், யானைகள் ஆராய்ச்சியாளர் Ajay Desai காலமானார். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய முதுமலை சரணாலயம், களக்காடு, முண்டந்துறை சரணாலயங்களை வந்து யானை குறித்து நிறைய ஆராய்ச்சி அவர் மேற்கொண்டிருந்தார். ஸோ அவர் வந்து நேத்திக்கு மறைஞ்சிருக்கிறார். Ajay Desai அப்படிங்கிறவர் யானைகள் ஆராய்ச்சியாளர், elephant expert. With this, I'm coming to an end for today's video session. Feedback and suggestions are always welcome. Thank you. Have a good day and be safe.